Padaiyanda maaveera athhumeerinaal யுத்தம் அந்த ட்ரெய்லரை பார்த்தேங்க. பார்த்துட்டு சரி நம்ம என்ன இதையே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, வேண்டாம் பேச வேண்டாம் அப்படின்னு தான் தோணுச்சு. இருந்தாலும் அதில் ஒரு வசனம் வந்துச்சு. இந்த உலகத்தில் தமிழனை தொட்டா 3 இடத்துல இருந்து தான் திருப்பி அடிச்சிருக்காங்க. ஒன்று சந்தனக்காடு, இன்னொன்று முந்திரிக்காடு, இன்னொன்று வன்னிக்காடு அப்படின்னு 3 இடத்த சொல்லியிருந்தாப்புல.
தமிழனை தொட்ட இந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தான் திருப்பி அடிச்சோம். ஒண்ணு சந்தனக்காடு, இன்னொன்னு இந்த முந்திரிக்காடு, எல்லாத்துக்கும் மேல எங்க வன்னிக்காடு.
அப்புறம் மீசை வைக்கிறது வந்து எல்லாரும் மீசை முறுக்கிடலாம், ஆனால் மரபணுலேயே அந்த வீரம் ஊறி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் இருந்துச்சு. சரி, இந்த டைலாக்கெல்லாம் இருந்தும் நம்ம பேசலனா எப்படி? அது மட்டும் இல்லாமல் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி, போன பதிவிலே சொன்ன மாதிரி, கௌதமன் நம்ம எல்லாம் நம்பி தானே படம் எடுத்திருக்காரு. கோயம்பேடு மார்க்கெட்ல இருந்து இங்க இருக்கிற அத்தனை மார்க்கெட்ல போய் நம்ம ஜாதிக்காக படம் எடுக்கிறேன் காசு போடுங்கோ, நம்ம ஜாதிக்காக படம் எடுக்கிறேன் காசு கொடுங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் வசூல் வேட்டை நடத்தி RSS காரங்கிட்ட சொம்பு தூக்கி இப்படின்னு பல்வேறு வேலைகளை செஞ்சு படம் எடுத்திருக்காரு. நாமெல்லாம் பேசி ப்ரொமோஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால, ஸோ அதனால இந்த ட்ரெய்லரை பார்த்து நம்ம ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா நம்ம ரிவ்யூவை பார்த்துட்டு ஒரு 10 பேர் தேட்டருக்கு போய் படம் பார்க்கலாம் இல்லையா? அதனால கௌதமனுக்கு காசு வரலாம் இல்லையா? ஸோ நம்ம ஏன் கௌதமனோட பொழப்ப கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டமாமே. அப்படியா?
நாங்க நெருப்பு சட்டியில இருந்து பிறந்த கூட்டம் இல்ல, நெருப்பாவே பிறந்த கூட்டம்.
இந்த படையாண்ட மாவீரா படத்தை பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளை வச்சு, நடிகர்களை வச்சு வந்து எடுத்திருக்காப்புல. ஏன்னா காடு வெட்டிங்கிற படம் ஊத்திக்கிச்சு. ஏற்கனவே நாங்கள் காடுவெட்டி குருவை பற்றி எடுக்கிறோன்னு காடு வெட்டின்னு ஒரு படம் எடுத்தோம். அந்த சோலை ஆறுமுகம், அது பயங்கரமாக ஊத்தோ ஜாதிக்காரங்க கிட்டலாம் இலவச டிக்கெட் கொடுத்து ஜாதி சங்கங்களை டிக்கெட் வாங்க வச்சு அதை ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் விநியோகிச்சு அவங்களையெல்லாம் பார்க்க வச்சு நாங்கள் படத்தை வெற்றி ஆக்கிட்டோம் அப்படின்னு என்னென்னமோ கதை கட்டிக்கிட்டானுங்க. ஆனால் அது பெருசாக ஊத்தோ ஊத்தும் தான் ஊற்றிக்கிச்சு. கவுண்டம்பாளையம் படம் வந்துச்சு, அது தேட்டருக்கே வராமல் போயிடுச்சு. இப்படின்னு பல ஜாதி வெறியர்கள் படம் எடுத்து பயங்கர அடி வாங்கின நிலைமையில இந்த காலகட்டம் இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த மாதிரி எல்லாம் இருந்துடக்கூடாது, நம்ம கொஞ்சம் பெருசா ஒரு பெரிய கமர்ஷியல் படம் மாதிரி எடுத்துருவோம் அப்படின்னு பெரிய பெரிய நடிகர்களை தூக்கி உள்ள போட்டு நாசரு, இளவரசு, சமுத்திரகன்னி, அப்புறம் எல்லாத்துலேயும் அந்த சரண்யான்னு நினைக்கிறேன், தனுஷ்க்கு அம்மாவா நிறைய படங்கள்ல நடிப்பாங்களே அவங்க, அப்படின்னு பல்வேறு கேரக்டர்கள் வந்து பெரிய பெரிய நடிகர்களை எடுத்து போட்டு ஒரு ஒரு நட்சத்திர படமா இந்த படத்தை காட்டி ஓட வச்சிடலான்னு கௌதமன் முயற்சி பண்ணியிருக்காப்புல. ஆனா அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது கதை என்னவா தெரியுது அப்படின்னா, காடுவெட்டி குரு சின்ன வயசுல இருந்து அவர் மரணம் வரைக்கும் உள்ள அவரோட கதையை சொல்ற மாதிரியும், அந்த கதையை எதன் வழியா சொல்ற மாதிரி அந்த ட்ரெய்லரை பார்த்தா நமக்கு தெரியுதுன்னா, ஏதோ ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் மில்லியனர் வந்து கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க வாழ்ற பகுதியில் உள்ள நிலங்களை எதுக்கோ ஆக்கிரமிக்கிறதுக்காக வராங்க. அந்த கார்பரேட் கம்பெனி முதலாளியை எதிர்த்து அவனை அடிச்சு நொறுக்கி வசனம் வீழ்த்துறது தான் கிளைமேக்ஸு. அவங்ககிட்ட இருந்து நிலத்தை மீட்டு எடுக்கிற மாதிரியான ஒரு படம். அதுக்காக காடுவெட்டி குரு வீரமா மண்ணை காப்பாத்த பொண்ணை காப்பாத்த களத்துல நிற்கிறார் அப்படிங்கிற மாதிரி. நம்ம திரைப்படமே பார்க்கல, ஆனா ட்ரெய்லரை வச்சே கதை இதுதான் அப்படிங்கிற கணிக்கிற அளவுக்கு அவ்வளவு அருமையா படம் எடுத்திருக்காப்புல கௌதமன். இதாத்தான் இருக்கணும், நம்ம படம் பார்த்துட்டு சொல்லுவோம் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் அந்த ட்ரெய்லரை பார்த்தா நம்மளால தெரியுது. ஆனா இந்த தமிழ் சினிமாவில நிறைய பேர் இந்த மாதிரியான கதைகளை எடுத்திருக்காங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் எங்கிருந்து இந்த மாதிரியான கதையை பிடிக்கிறாங்கன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. எந்த கார்பரேட் முதலாளி களத்துக்கு வந்து களத்துல போராடுறவனோட சண்டை போட்டு சாவறான் கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்ப நீங்க சமீபத்துல நம்ம கண்ணு முன்னாடியே நடந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை எடுத்துங்க. பல ஆயிரம் கோடி லாபம் கொளிக்கிற அந்த ஸ்டெர்லைட் ஆலைய அவ்வளோ பேரை 13 பேரை சுட்டு கொன்னும், இன்னும் பல முயற்சிகளை பல அரசியல் கட்சிகளை விலைக்கு வாங்கி என்ன விலை கொடுத்தாவது அதை திறந்துடணும்னு அந்த ஸ்டெர்லைட் ஓனர் அனில் அகர்வாலா அவன் வந்து முயற்சி பண்றான். அவ்வளோ முயற்சி பண்றான், அவ்வளோ விட்டு கொடுக்க முடியாம பண்றான். ஒன்றிய அரசு கைக்குள்ள போட்டுக்கிட்டு பல வேலைகளை பண்றானுங்க. இருந்தாலும் மக்களோட கடும் எதிர்ப்பு அதை செய்ய முடியல. இருந்தாலும் அவன் என்ன ரோட்டுக்கு வந்து அங்க போராடுறவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானா, ரவுடி பசங்களை அமுச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, முதலாளிகளுக்கெல்லாம் எப்பவுமே கைவந்த கலை காவல்துறை அனுப்புறது தான். அதை மீறி ஏதாவது போகுதுன்னா காத்துக்கிட்டு இருப்பானுங்க, சமயம் வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருப்பானுங்க. நேரடியா வந்து இவர் கௌதமன் கிட்ட சண்டை போட்டு செத்துட்டு போக மாட்டானுங்க எவனும். இந்த மாதிரி பல பேர் பல தனுஷ் படங்கள்ல கூட அந்த மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன். பெரிய கார்பரேட் முதலாளி கடைசியில் வந்து இவர்கிட்ட சண்டை போட்டு அடி வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். இதெல்லாம் எங்கடா யோசிக்கிறீங்க, எவ்வளவு அறிவு வர இவங்களுக்கெல்லாம். இப்படியான ஒரு கதையாத்தான் நமக்கு தெரியுது. அதுல மொதல் சீன், அந்த ட்ரெய்லரோட மொதல் சீன்ல வந்து இவர் வந்து ஒரு பொண்ணோட ரொமான்ஸ் பண்றாரு. அவர் அப்படியே காதலிக்கிற மாதிரி அந்த பொண்ணை தூக்கி சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீனை காட்டுறாங்க. ஒரு 2 சீன் கழிச்சு அந்த ட்ரெய்லர்லேயே நீங்க எல்லாம் பொண்ணுங்களை அக்கா தங்கச்சியாவே பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறானுங்க. முதல்ல எப்படி ஏன் எல்லாரையும் பொண்ணுங்களை அக்கா தங்கச்சியா பார்ப்பாங்க சொல்லுங்க?
பாக்குற எல்லா பொண்ணுங்களையும் அக்கா தங்கச்சியா பாத்துக்கிட்டு இருப்பான், அப்புறம் அவன் யாரை கல்யாணம் பண்ணிப்பான்? அப்படி சொல்ற அதே கௌதமன் வந்து மொதல் சீன்ல காதலிக்கிற மாதிரி ஒரு சீனை கட் பண்ணி வச்சிருக்காப்புல. என்னடா அவங்க நியாயம்? இல்லப்பா அவர் அத்தை மகளை மாமா மகளை தான் காதலிக்கிறாரு, அவன் கிறுக்கு பையன், அவன் அப்படித்தான் பண்ணுவான், அதுக்குன்னு எல்லாருமா உட்காந்துக்கிட்டு அத்தை மாமன் பொண்ணையே லவ் பண்ணிக்கிட்டு இருப்பான். சரி, அப்புறம் அந்த படத்துல வேற ஏதாவது காட்டியிருப்பானுங்க, அவன் பொண்ணை வந்து இதை பண்ணா வீடியோ எடுத்தான், அதை அந்த மாதிரி ஏதாவது சீன் வச்சிருக்கலாம். ஆனா சொல்றேன், முதல் சீன்ல கௌதமன் வந்து ரொமான்ஸ் பண்ணுவாரு, இன்னொரு சீன்ல நீங்க பொண்ணுங்களை அக்கா தங்கச்சியாவே பார்க்க மாட்டீங்களாடான்னு கேட்பாரு. கேன கிறுக்கு மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மீசை வச்சுக்கிட்டு சும்மா மீசையை முறுக்கிற கூட்டலடா நாங்க, அது மரபணுலயே ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம். இந்த பார்த்திபன் சொல்லுவார்ல, எவன் எழுதி கொடுத்த டயலாக்டா இப்படி பேசிக்கிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி, யாரு எழுதி கொடுத்தா அந்த டயலாக்லாம்? கௌதமன், என்ன கோயம்பேடுல காசு கம்மியா கொடுத்துட்டாங்களா என்ன? யார் எழுதி கொடுத்தா இந்த டைலாக்லாம்? நல்ல டைலாக் ரைட்டரா வைக்க வேண்டியதானே. இந்த நீயா நானால தினகரன் ஒரு தம்பி சாதி வெறியோட பேசும்போது அதெல்லாம் எங்க ரத்தத்திலேயே ஊர்னது அப்படின்னு சொல்லியிருப்பாப்ல. சின்ன பையன், அந்த பையன் சின்ன பையன் அப்படி பேசுனா அவனுக்கு எடுத்து சொல்லும் போது அவன் மனம் திருந்தி அடுத்த 3-4 வருஷங்கள்ல பிறப்பால் அனைவரும் சமம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டான். ஆனா இந்த தற்குறி கௌதமனை நம்ம என்ன பண்ண முடியும்? 7-70 வயசாயிடுச்சு. இந்த கவுண்டமணி படத்துல காமெடி ஓடுமே, காடு வா வாங்குது வீடு போ போங்குது, இந்த வயசுல பொண்ணாடா தகப்பா உனக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வயசுலயும் நீ ஜாதி வெறி பேசிக்கிட்டு தற்குறியா இருந்தேன்னா உன்னால திருத்துறதுக்கு வாய்ப்பா? நீ எல்லாம் திருந்தக்கூடிய தற்குறியா நீ எல்லாம்? எவன் எழுதி கொடுத்த டைலாக்டா கௌதமன்? ரத்தத்திலேயே ஊறுமா? அது எப்படி ரத்தத்துல ஊறும்? அது எப்படி மரபணுல ஊறும்? மீசிய சும்மா முறுக்காம, சும்மா முறுக்கிறது இல்ல, மரபணுல ஊறுமா? அது ஊறும். எங்க ஊறும்? எப்படி ஊறும்? அடுத்து நம்ம அந்த படத்தோட கிளைமேக்ஸ் டைலாக் வந்துரும். உலகத்துல தமிழனை எங்க தொட்டாலும் மூணே இடத்துலதான் திருப்பி அடிச்சிருக்காங்க. மூணே இடத்துலதான். எங்கன்னா சந்தனக்காடு, இன்னொன்னு முந்திரிக்காடு, அதுக்கு மேல வன்னிக்காடு. இதுல உங்களுக்கு யாருக்காவது இதை பத்தி புரியலன்னா, சந்தனக்காடுன்னா வீரப்பனை சொல்றாப்ல, முந்திரி காடுன்னா தோழர் தமிழரசனை கலியபெருமாளை சொல்றாப்ல, வன்னிக்காடுன்னா மேதக அவர்களை சொல்றாப்ல நம்ம கௌதமன். இப்ப இதை யாராவது மறுக்க போறோமா, நம்ம இதை எடுத்து பேச போறோமானா நிச்சயமா இல்லை. மூணு பேருமே வீரப்பன் மேல விமர்சனங்கள் இருந்தாலும் அவருமே தமிழ்நாட்டு உரிமைக்காக பல இடங்கள்ல குரல் கொடுத்திருக்காரு. பல நேரங்கள்ல எங்கேயுமே ஜாதியா இருந்ததில்லை, வீரப்பன் ஜாதியா பார்த்ததில்லை. ஜாதி மதம் மற்று அந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியது அப்படிங்கிற அந்த சூழல்ல தான் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வோட தான் வீரப்பனும் அணுகியிருக்கார், விமர்சனங்கள் இருந்தாலும். அப்படி பார்க்கும்போது வீரப்பனை இவங்க தான் பாமக கட்சியோட சொத்தாவும் இல்ல தங்க ஜாதிக்கான சொத்தாவும் மாத்திக்கிட்டாங்க. வீரப்பனை தன் ஜாதிக்கான சொத்தா மாத்தி அதுல அரசியல் லாபம் அடையிறது. காடுவெட்டி குரு செத்து போற வரைக்கும் அவருக்காக எதுவுமே செய்யாம அவரை அரசியல் அடையாளமா இன்னைக்கு பயன்படுத்திக்கிறது அன்புமணி உட்பட. அன்புமணி எவ்வளவு கேவலமா காடுவெட்டி குருவை நடத்திருக்காருங்கிறத ராமதாசே சொல்றாரு. ஆனா மாநாட்டுல வந்துட்டு எங்க அண்ணன் இல்ல, எங்க உடன்பிறப்பு உடன்பிறவா சகோதரர் இருந்திருந்தா இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கூச்சாம போய் பேசுவார், கூசாம. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சி தான் அதை சந்தர்ப்பவாதத்துக்கும் அரசியலுக்கும் பயன்படுத்திக்குது. மற்றபடி நம்ம வீரப்பன் மீதோ இல்ல தோழர் தமிழரசன்லாம் அவ்வளோ பெரிய தமிழ் தேசியவாதி, மிகப்பெரிய புரட்சியாளர். மேதகு பிரபாகரன் அவர்களை நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. இவங்க 3 பேரையும் நம்ம மறுத்து கௌதமனுக்கு பதில் சொல்ல போறோமானா இல்லை. அப்போ எல்லா இடத்துலயும் தமிழனை தொட்டா திருப்பி அடிச்சது இவங்களா தான் இருக்காங்களான்னா இவங்க பெரும்பான்மையா, இவங்க மிக முக்கியமானவர்கள், மிக முக்கியமானவர்கள். அதுக்கப்புறம் யாருமே தமிழர்களை அடிக்காம அடிச்சதே இல்லையா? இவங்கெல்லாம் வந்த பிறகு யாரும் நம்மள தமிழர்களே தொடலையா? இன்னைக்கும் மீனவர்கள் அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே தமிழர்களுக்குள்ளேயே ஜாதி சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு தமிழனே இன்னொரு தமிழனை அடிச்சுக்கிட்டே தான் இருக்கான். அப்போ தமிழனை தொட்டா திருப்பி அடிச்சது மூணு இடம் தான், 3 பேர் தான் அப்படின்னு கௌதமன் சொன்னா, ஆனா இதே கௌதமனுக்கு திமிரி எழு திருப்பி அடி அப்படின்னா பின்னாடி பத்த வச்ச மாதிரி எரியும். நெருப்பாவே பிறந்த கௌதமனுக்கு பின்னாடி மட்டும் தனியா எரியும். திமிரி எழு திருப்பி அடி அப்படின்னா பின்னாடி தனியா எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் கௌதமனுக்கு. அதை ஒத்துக்க சொல்ல கௌதமனுக்கு. நீ தமிழனை தொட்டா நாங்க இங்கெல்லாம் அடிச்சோம்னு சொல்ற கௌதமன் இங்க திருப்பி அடின்னு சொல்றதுக்கு உனக்கு அதை ஏத்துக்க முடியல. அது மட்டும் இல்லாம சக தமிழன் இங்க இன்னொரு தமிழனையும் அடிச்சுக்கிட்டு இருக்கானே, அதை பத்தி உன்னோட கருத்து என்ன? இன்னைக்கும் மீனவர்கள் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அடிச்சு ஒடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி கௌதமனோட கருத்து என்ன? இப்போ கௌதமன் இந்த 3 பேரையும் சொல்லி அதெல்லாம் எங்க சாதிக்காரங்க, எங்க சாதியை சேர்ந்தவங்க, இல்ல எங்களை மாதிரியான ஒரு பிரிவு வேற வேறையா இருந்தாலும் ஒரு சாதிக்குள்ள வரவங்க, அப்ப நாங்க தான் வீரமா பொருந்தியவங்க, அந்த மரபணுக்குள்ள எங்களுக்குள்ளதான் வீரம் இருக்கு, நாங்க தான் திருப்பி அடிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவங்க அப்படின்னு சொல்ல வர்றார். அப்படி வச்சுக்கிட்டா கௌதமா இப்ப போய் மீனவர்களோட படகுகளை யாராவது மறிச்சா, மீனவர்களை சிங்கள அரசாங்கம் கைது பண்ணா, மீனவர்களை சிங்கள கடற்கொள்ளையர்கள் அடிச்சு அத்து மீறி பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போனா, அவங்கள தாக்குதல் நடத்தினா நீ போய் நில்றா பார்ப்போம், நீ போய் நில்லு, இன்னொரு படகு எடுத்துட்டு போ, ரோந்து போ, ஏய் நம்ம ஜாதிக்காரங்களா வா, நாம தான் உலகத்திலே திருப்பி அடிச்சிருக்கோம், நம்ம ஜாதிக்காரங்க 100 பேர் எடுத்துக்க, 10 போட் எடுத்துக்க, போட்டுக்கு 10 பேர் எடுத்து கிளம்பி வா, அங்க போய் ஸ்ரீலங்கா நேவிக்கும் தமிழக மீனவர்களுக்கும் நடுவுல நாம சீன பெருஞ்சுவர் மாதிரி நிற்போம், எவனா தொடுறா பார்ப்போம், தொடுறா நாங்க போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லாம் பார்க்கலாம். ஏன் இப்ப இங்க தூத்துக்குடியில 13 பேரை சுட்டானே, யார் சுட்டா, யார் சுட்டா, யார் செத்தா? அது தமிழனை தொட்டது கிடையாதா? சுட்டதா? அது சுட்டா வரமாட்டீங்களா? தொட்டாதான் வருவீங்களா?
அப்ப என்ன கிழிச்ச நீ? எங்க புடுங்க போன நீ? சொல்லு பாப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி எங்க போச்சு? யார் வீரியமா போராட்டத்துல இருந்தா? இந்த சீமானுங்கிற தற்குறி பையன் இருக்கானே அவனா, எங்களுக்கும் அந்த போராட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, எங்க பேர் தப்பா சேர்த்துட்டாங்கன்னு போய் அருணா ஜெகதீசன் நானேன்னு நினைக்கிறேன், அதுல போயிட்டு எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தானே. இந்த மாதிரி தமிழ் தமிழர்கள்னு ஏமாத்திக்கிட்டு இருக்கிற உங்களை மாதிரியான சந்தர்ப்பவாதிகள், பிழைப்புவாதிகள் வந்து ஏற்கனவே இருக்கிற வரலாற்று நாயகர்களை சுயநலம் இல்லாத, சாதி மதம் இல்லாம மக்களுக்காக போராடின போராளிகளை தங்கள் வயப்படுத்தி, சாதி வயப்படுத்தி நீங்க வயிறு வளர்க்கறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிறீங்களே தவிர அது உண்மையான தமிழ் பற்றோடு இல்லாம இங்க தமிழர்களை பிரிச்சு மதவாதிகளான RSS இந்துத்துவ அமைப்புகளோட கை கோர்த்து நீங்க நக்கி பிழைக்கிறத மட்டுமே குறிக்கோளா வச்சுக்கிட்டு இருக்கீங்க. வேற எந்த குறிக்கோளும் உங்ககிட்ட கிடையாது. அதனால மானமுள்ள மனிதன், ஜாதி மதத்துக்கு அடிபணியாத எந்த மனிதனும் தவறுனா திருப்பி அடிப்பான், அநியாயங்களுக்கு எதிரான குரல் கொடுப்பான், போராட்ட வழிமுறைகள்ல இறங்குவான். அது எந்த வழிமுறை அப்படிங்கிறது வேற. ஒண்ணு மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுவான், இல்ல மேதகு மாதிரி பண்ணலாம், இல்ல தமிழரசன் மாதிரி பண்ணலாம். இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி அனைவரும் போராட்ட களத்திற்கு வராங்க. மக்கள் அனைவரும் பாதிக்கப்படுற மக்களோ பாதிக்கப்படுற மக்களுக்காகவோ உண்மையான ஜாதி பற்று மதப்பற்று அற்ற மனித பற்று கொண்டவர்கள் களத்துக்கு வராங்க. உங்களை மாதிரி அயோக்கிய பசங்க தான் அதை வச்சு சோறு தின்னுட்டு இருக்கீங்களே தவிர, அதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே தவிர, அந்த மக்களுக்கு உங்களால ஒரு துளியுண்டு கூட பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கும் அதை வச்சு டைலாக்கை வச்சு சினிமா எடுத்து நீ சோறு திங்கிறதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்க. கௌதமன் ஜாதி வெறியா? ஆமாண்டா, நீ ஜாதி வெறியந்தாண்டா, புரிஞ்சுக்க. உன் படம் என்ன லட்சணம் அப்படிங்கிற அந்த 2 நிமிஷம் ட்ரைலர்லேயே நீ இதைத்தான் எடுத்து வச்சிருக்கேன்னு நம்மளால கணிக்க முடியுது. நான் தான் கணிச்சேன்னு சொல்லலை, எல்லாராலையும் கணிக்க முடியும். அப்பேற்பட்டவன் என்னதான் நீ பெரிய ஸ்டார் ஆர்டிஸ்டுகளை கொண்டு வந்து உள்ள போட்டிருந்தாலும் அந்த படம் அவ்வளவுதான். அதுல என்ன இருக்கு எடுக்க, என்ன சொல்ல முடியும்? நீ என்னத்தை பெருசா பேச முடியும்? இப்ப காடுவெட்டி குருவோட வரலாறை பேசுறேன்னு சொல்லிட்டு என்னத்தை பேசிடுவ நீ? என்ன இருக்கு காடுவெட்டி குருவோட வரலாறு? மேடை போட்டு முன்னாள் முதல்வர்கள் இன்னாள் முதல்வர்கள் இல்லாம மக்களுக்கான போராளிகள் எல்லாம் கேவலமா பேசுனது, பெரியாரிவாதிகள் எல்லாம் கேவலமா பேசுனது என்னை காட்ட போற? என்ன காட்டிட்டு போற நீ? குருவோட வரலாறுன்னு சொல்லிட்டு வேற என்னத்தை காட்ட முடியும்? என்ன இருக்கு காடுவெட்டி குருவோட வரலாறு? ஆள் ஆளுக்கு அதை தூக்கிட்டு வந்து இது வியாபாரமாகிற மெட்டீரியல் இந்த பேரு அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஜாதி பசங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, சொந்த சமூகத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி காடுவெட்டி குருவை ஒரு ரோல் மாடலா இப்படி இருக்கலாம், இந்த மாதிரி வாழலாம்னு சொல்லிக்க ஒரு நற்பண்பை நற்குணத்தை காடுவெட்டி குரு இருந்து ஒரு இளைஞனுக்கு சொல்லு பார்ப்போம். நன்றியோட இருக்கணும்பா, நம்மளை கொன்னா கூட ஐயாக்கு விசுவாசமா இருக்கணும்பா, அதை காட்ட போறியா? அப்படித்தான் இருக்கணுமா இளைஞர்கள்? சொல்லு பாப்போம், அப்படியாடா இருக்கணும் கௌதமன்? அப்படியா இருக்கணும்?
ஒரு பெரும்பான்மையான கூட்டம் ஒருத்தரை தூக்கி கொண்டாடுது அப்படிங்கிறதுக்காக அந்த நபரை நாம ஏத்துக்கெல்லாம் முடியாது. அப்படியெல்லாம் ஏத்துக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இல்லை. என்ன நல்லது செஞ்சாங்க, பெரும்பான்மையான கூட்டம் கொண்டாடினாலும் சரி கொண்டாடாம போனாலும் சரி, அந்த நபர்கிட்ட என்ன இருக்கு குவாலிட்டிஸ், நல்ல குவாலிட்டிஸ், நல்ல குணாதிசயம் என்ன இருக்கு, அப்படித்தான் நம்ம ஒரு நபரை அணுக முடியும். இன்னைக்கு திமுக குடும்பம் உதயநிதி ஸ்டாலின் வந்து கடந்த ஆண்டுன்னு நினைக்கிறேன் வந்து மரியாதை மாலை போட்டு காடுவெட்டி குருக்கு மரியாதை செலுத்தி போயிட்டாரு. அதனால காடுவெட்டி குரு பெரிய தலைவர் ஆயிடுவாரா? அவங்க செய்யறாங்க, வாக்கு அரசியலுக்காக செய்யறாங்க. ஓட்டுக்கு அந்த காடுவெட்டி குருக்கு ஓட்டு மாலையை போட்டு அவரை நம்புற மக்கள் தங்க மீது தங்களுக்கான நபர்கள் அப்படின்னு அந்த அந்த ஒரு நம்பிக்கையின் பேர்ல வாக்களிக்கணும் அப்படிங்கிற அந்த அரசியலை முன்னெடுக்கிறாங்க. நாளைக்கு சீமானே இல்லைன்னா கூட சீமானுக்கு இதே திமுக கூட போய் மாலை போடும், அதுல சந்தேகமே கிடையாது. நாளைக்கு சீமான், நம்ம தப்பா சொல்லலை, இருக்கிற அரசியலை சொல்றேன். இன்னைக்கு சீபா ஆதித்யநாருக்கு போடுற மாலையா இருக்கட்டும், நாளைக்கு சீமானுக்கு போடுற மாலையா இருக்கட்டும், சீமான் என்ன தமிழர்களுக்காக வாழ்ந்த மனிதனா? சீமான் ஒரு அயோக்கியன், சீமான் ஒரு பொறுக்கி. சீமான் கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்கு நம்ம எடுத்துக்க சொல்லுங்க. சீமான் மாதிரியான ஒரு பொறுக்கிய, அயோக்கியனை, ஒரு இன துரோகிய, ஈழத்துல துரோகி அப்படின்னா கருணாவை சொல்லுவாங்க. இங்க துரோகின்னா சீமான மிஞ்ச எவனும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு துரோகி பையன். அவனுக்குன்னு எந்த ஒரு அறநெறியும் கிடையாது, நியாய வழியும் கிடையாது. அவனுக்கு அவன் வயிறு நிறையறது மட்டும்தான், அவன் மொடா குடி குடிக்கணுங்கிறது மட்டும்தான் அவனுக்கான வழி. அவன் சோறு திங்கணும், அவன் பங்களால நிக்கணும், அவன் வயிறு நம்பணும், அவன் குடிச்சிட்டு மல்லாந்துட்டு உளறிட்டு கிடக்கணும். இதை தாண்டி அவனுக்கு எந்த அறநெறியும் கிடையாது. துரோகம் யாருக்கு எந்த நேரத்துல வேணா துரோகம் செய்வான். பச்சை அயோக்கிய பையன், துரோகி அவன். ஆனா அவனுக்கும் நாளைக்கு திமுகவை இவ்வளவு வசைப்பாடிட்டு இருக்கானே, திமுகவை தெலுங்குன்றானே, திமுகவை தமிழர் இல்லைங்கிறானே, திமுகவை கண்ணா பின்னான்னு பேசுறானே, அதே திமுக அதே உதயநிதி ஸ்டாலின் நாளைக்கு சீமான சிலைக்கு மாலை போடும். எப்படியும் சீமான ஜாதி ஜாதி அடையாளமா மாத்தி சிலை வைப்பானுங்க. சீமான் சிலைக்கு போய் திமுகவோட எதிர்கால தலைவர்கள் வந்து மாலை அணிவாங்க. ஆனா அதுக்காக சீமான் வந்து யோகியவான் நம்ம சொல்லிட முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. இங்க சிலைகள் எல்லாருக்கும் இருக்கலாம். ஆனா சிலைகள் என்ன பேசுது, என்ன கொள்கையை பேசுது, அந்த சிலையாக இன்னைக்கு நிக்கிற நபர்கள் என்ன, அவங்க வாழ்ந்த காலத்தில் என்ன அரசியலை பேசியிருக்காங்க, மக்களுக்காக அவங்களோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறதுதான் முக்கியம். ஆக இந்த கூட்டம் என்ன காடுவெட்டி குருவை பெரிய ஹீரோயிக் இமேஜா, ஆனா இந்த படம் படமாவே இல்லை. முதல்ல இந்த படையாண்ட மாவீரான்ற காட்டுறது, நீ யாரை என்னவா வச்சிருந்தாலும் ஒரு கமர்ஷியலா ஒரு மாதிரி கொடுத்தா ஓரளவுக்காச்சும் ஓடிடும். ஆனா இது ரொம்ப சிம்பிளா ரொம்ப சாதாரணமா 4 கோட்டு சூட்டு போட்டவன் இங்க கிராமத்துல இருக்கிற கௌதமன், இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அபகரிப்புல சண்டை வந்துருது. அதை கிளைமேக்ஸ்ல போய் அந்த வில்லனை கொல்றான். அதையும் ட்ரெய்லர்லயே காட்டிவிட்டேன். இதுல தாண்டி என்ன இருக்கு இந்த படத்துல பார்க்க என்ன இருக்கு?
அப்படி இந்த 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 பிழைப்புவாதிகள், இந்த அயோக்கியர்கள், இந்த இனத்துரோகிகள், சந்தர்ப்பவாதிகள், சுயநலவாதிகள் யாரை எந்த காலத்துல எப்ப வேணாலும் அவனுங்க வைத்த பிழைப்புக்காக ஹீரோவா காட்டுவானுங்க. அவங்க கொண்டாட வேண்டிய நபர்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பகுத்தறிந்து முடிவுக்கு வரணும். நாம யாரை முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு நாம எதிர்காலத்தை அமைக்க போறோம்னு இளைஞர்கள் முடிவு பண்ணணும். நாம நம்ம முன்மாதிரியா எடுத்துக்க பல தேசிய தலைவர்கள் இருக்காங்க, மேதகு அவர்கள் இருக்காங்க, தமிழரசன் இருக்காரு, இன்னும் தந்தை பெரியார் இருக்காரு, அம்பேத்கர் இருக்காரு. எந்த வழியில நீங்க உங்க பயணத்தை தொடங்கணும்னாலும் படிப்பு வழியில எடுத்துக்கணும்னா அப்துல் கலாம் இருக்காரு. அவரோட உழைப்பு, அவர் போய் அவர் அடைந்த உயரம் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன வழியில பயணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனைக்கும் மிக சிறந்த உதாரணங்கள் இருக்கு. அப்துல் கலாம் சொல்றியப்பா அவர் மேல விமர்சனம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம், இருக்கலாம், இருக்கு. நம்ம சொல்றோம் இளைஞர்களுக்கு ஒரு ஒரு வழிகாட்டுதலா நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஜாதிவாதிகள் கிட்ட உங்களோட ரோல் மாடலை நீங்க தேடாதீங்க. நீங்க முன்மாதிரியா வைக்கணும்னா ஜாதியவாதிகளை வைக்காதீங்க. அதுக்கு நீங்க படிச்சுட்டு ஒரு உயரத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக பல பேர் இங்க தமிழர்கள் நமக்கு முன்னுதாரணமா இருக்காங்க, வழிகாட்டிகளா இருக்காங்க. அவங்கள தேடுங்க. 4 பேர் மாலை போட்டு தூக்கி கொண்டாடிட்டாலே ஒருத்தன் தலைவர் ஆயிர முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.